பனிக்கட்டி கரைஞ்சி இந்த இடத்துல கான் வழியாக தண்ணி போய் கொண்டே இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவம். பாருங்க, இந்த குழந்தைக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறாரு எப்படி அப்படின்னு சொல்லி பாருங்க. மெது மெதுவா. இங்கே பாருங்க, இந்த ஒரு சின்ன பொடியன் எப்படி வாரான் அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்மளால் இந்த பனியில் மெதுவாக நடந்தே போக முடியல. ஆனால் இந்த சின்ன குழந்தை ஆக செல்லக்கூடிய ஒரு ஏற்பாடுகள் கூட செஞ்சிருக்கிறாங்க. பனி மலையில் உச்சிக்கு போயிட்டு இந்த கேபிள் மூலமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். இது ஃபுல்லாகவே பனி. பொதுவாக இந்த தலைக்கு மேலே இருக்குது. இது பாதை. யோசிப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் போகலையா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. Aroos view YouTube சேனலூடாக மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியினை பொறுத்தவரையிலே பொதுவாக Japan இல் வந்துட்டு பனி விழுகின்ற காலம், snow கொட்டுகின்ற இந்த காலத்தில் நாங்களும் இந்த snow அதிகமாக கொட்டுகின்ற பிரதேசத்துக்கு சென்றிருந்தோம். அந்த பிரதேசத்தில் உள்ள காட்சிகளை இந்த காணொலியினூடாக உங்களுக்கு நான் தர காத்திருக்கிறேன். ஆகவே இந்த காணொலியினை முழுமையாக பாருங்கள். என்னுடைய YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்க. இந்த காணொலியினை பொறுத்தவரையிலே இந்த பனிச்சறுக்கல் அல்லது பனி விழுகின்ற பிரதேசம் எவ்வாறு அமையப்பட்டிருக்கின்றது, இந்த பனிச்சறுக்கல் விளையாட்டுகளிலே இங்குள்ள மக்கள் எவ்வாறு கலந்து கொள்கின்றார்கள் என்பதை ஒரு காணொளி வடிவாக நான் தந்திருக்கிறேன். அந்த காணொலியினை முழுமையாக இந்த காணொலியினூடாக நீங்கள் பா இந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதே போல் இந்த இடத்துல பயிற்சி அளிக்கப்பட்ட மாணவர்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேபிளில் போயிட்டு அப்படியே போயிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியோ இந்த பனி சறுக்கல் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க, எல்லோருக்குமே பயிற்சி அளிக்கப்படுது.
இந்த இடத்துல பாருங்க, வீட்டுக்கு மேலே அப்படியே பனி உறைஞ்சிருக்குது. அந்த பனியை அப்படியோ துப்புரவு செய்கிறாங்க. அதிகமாக பனி உறைஞ்சிருப்பதனால ஏதாவது ஆபத்துக்கள் வந்து விடலாம் என்பதற்காக வேண்டி அந்த பனியை அப்படியே துப்புரவு செய்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு சின்ன ஒரு வீடு உண்டு. அந்த வீடு முற்றுமுழுதாக அப்படியே பனி சூழ்ந்திருக்குது. பனி அப்படியே மூடி இருக்குது. இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் அதற்கென்று பனி சறுக்கலுக்கான பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேபிளில் வருகின்ற இந்த இயந்திரம் பொதுவாக இங்குள்ளவர்களை இந்த கேபிளில் வருகின்ற இந்த இயந்திரத்திலே ஏற்றிக்கொண்டு பனிமலை உறைந்திருக்கின்ற அந்த உச்சிக்கு கொண்டு செல்கிறார்கள். இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அந்த மலை உச்சிக்கு கொண்டு சென்று அந்த இடத்திலே ஒரு அழகிய இடத்தினை உருவாக்கி அந்த இடத்திலிருந்து மக்களை சுவாரஸ்யப்படுத்தக்கூடிய விதத்திலே அந்த இடத்தை காட்சிப்படுத்திவிட்டு மீண்டும் இந்த இடத்துக்கே கொண்டு வருகின்றார்கள். இந்த இயந்திரத்திலே செல்வதற்கு ஜப்பானிய எண்ணிலே மூவாயிரம் எண் ஒரு நபருக்கு அறவீடு செய்கின்றார்கள். பாருங்க, இந்த குழந்தைக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறாரு எப்படி அப்படின்னு சொல்லி பாருங்க. மெது மெதுவா இங்கே பாருங்க, இந்த ஒரு சின்ன பொடியன் எப்படி வாரான் அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்மளால் இந்த பணியில மெதுவாக நடந்தே போக முடியல. ஆனால் இந்த சின்ன குழந்தை இவங்கெல்லாம் பயிற்சி எடுக்கிறவங்க. இங்கே பாருங்க, இந்த சின்ன பிள்ளை எப்படி பாஸ் ஆகிறான்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தன்னுடைய கால்களிலே பனியிலே சறுக்கின்ற அந்த பிளேட்டை அணிந்து கொண்டு இந்த கேபிளிலே செல்கின்றார்கள். இந்த கேபிளிலே சென்று அந்த இடத்துக்கு இந்த கேபிள் மூலமாக அந்த உச்சிக்கு சென்று அங்கிருந்து பனியில் சறுக்கி வரக்கூடிய ஒரு வித்தியாசமான அனுபவத்தினை இந்த இடத்திலே பெற்றுக்கொள்கின்றார்கள். பொதுவாக இந்த பயிற்சியினை பெற்றவர்கள் பயிற்சியினை எடுத்து முடித்த பிறகு இந்த கேபிளினூடாக அந்த மலை உச்சிக்கு ஏறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தினை, ஏறக்கூடிய ஒரு அமைப்பினை இந்த இடத்திலே அமைத்திருக்கின்றார்கள். பல பேர் பயிற்சியினை எடுத்துவிட்டு ஒவ்வொருவராக மலை உச்சிக்கு இந்த செல்கின்றார்கள். இங்கே பார்க்க முடியும். அப்படியோ சென்று அங்கிருந்து அந்த கேபிளில் விட்டு இறங்கிவிட்டு அதனூடாக இந்த சர்க்கிளினூடாக வந்து கொள்கின்றார்கள். மீண்டும் இதே பாணியில் அவ்வாறு செய்து கொண்டே எங்களுடைய பிரதேசத்தினை பொறுத்தவரையிலே பொதுவாக ஆறுகள், குளங்கள் இருக்கும். அந்த குளங்களிலே எங்களுடைய குழந்தைகளை கொண்டு சென்று குளித்து அவர்களுக்கான நீச்சல் பயிற்சியை நாங்கள் வழங்கி அதனூடாக நாங்கள் சந்தோஷம் அடைந்து இருக்கின்றோம். அவ்வாறான ஒரு செயற்பாடு தான் இவர்களுடைய பிரதேசத்திலே இந்த பனி விழுகின்ற காலங்களிலே அவர்களுடைய குழந்தைகளை தன்னுடைய குடும்பங்களோடு கொண்டு வந்து இவ்வாறான விளையாட்டுகளிலே அவர்களுக்கான பயிற்சிகளை வழங்கி இந்த விளையாட்டுகளிலே அவர்களை ஈடுபடுத்தி இரண்டு நாள் அல்லது மூன்று நாட்கள் இந்த பிரதேசத்திலே தங்கி இந்த பயிற்சிகளை பெறக்கூடிய ஒரு காட்சி இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் இந்த பயிற்சிகளை பெற்றவர்கள் பல போட்டிகள் இந்த இடத்திலே இந்த பனிச்சறுக்கல் போட்டிகள் பல்வேறு நாடுகளிலே இடம்பெறுகின்றது. அந்த போட்டிகளிலும் கூட பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்புகளை இவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். அதற்கான பயிற்சி தான் ஆரம்பத்திலிருந்து இவர்களுக்கு இந்த பிரதேசங்களுக்கு இந்த மாணவர்களை கொண்டு வந்து, இந்த பெரியவர்களை கொண்டு வந்து, இந்த சிறியவர்களை கொண்டு வந்து அந்த பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு பாடசாலை மாணவர்கள் பொதுவாக போட்டிகளுக்கு செல்கின்ற பாடசாலை மாணவர்களாக ஒவ்வொரு பெச் பெச்சாக இங்கே அந்த பயிற்சிகள் வழங்கப்படுவதை காணக்கூடியதாக இருந்தது. அழகான முறையிலே அந்த பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இந்த பயிற்சிகள் வழங்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இந்த பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். யோசிப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நீ போகலையா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இதில் எல்லாம் எந்த விதமான அனுபவமே இல்லை நமக்கு, அதனால் இதில் போக இல்லை. சரி, பார்ப்போம், வருகின்ற காலங்களில் பயிற்சிகளை பெற்றுட்டு தான் போகணும். இதில் இதுதான் இந்த இடத்துல காணப்பட்ட இந்த பனியினை அதிகமாக பனி விழுகின்ற சந்தர்ப்பத்திலே இந்த இயந்திரத்தினூடாகத்தான் இந்த பனிகளை தள்ளுவார்கள். அந்த இயந்திரமும் அங்கே காணப்பட்ட அதனுடைய காட்சியினையும் இந்த காணொலியினூடாக பதிவு செய்திருக்கிறேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு இயந்திரம், முன்னாலும் பின்னாலும் அந்த பனியினை தள்ளுவதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய டயர்கள் கூட ஒரு வித்தியாசமான முறையிலே இரும்பினால் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வித்தியாசமான இயந்திரம் தயாரித்து இந்த இடத்திலே வைத்திருக்கின்றார்கள். இந்த பனியினை உடைப்பதற்காக இந்த பின்பகுதியிலே பற்களை போன்ற ஒரு அமைப்பினூடாக செய்திருக்கின்றார்கள். ஒரு வித்தியாசமான இது இயந்திரம் இந்த இடத்திலே காணப்பட்டிருந்தது. அதையும் இந்த காணொலியிலே நான் பதிவு செய்திருக்கிறேன்.
おいで。It's a school trip.
ஆய்
Uh, junior high school student 何年生？
ம்
いち年生。
ம் Grade one.
You are grade one. Okay. じゃあみんな行きましょう。
இவங்கெல்லாம் ம முதலாம் தர மா மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏண்டா ஸ்னோவில் வந்துட்டு பயிற்சி வர்றதுல முதலாவது மாணவர்கள். இந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இவங்க பயிற்சி எடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாதை இப்படி இருக்குது. ஆனால் ஐஸ் மலையை பாருங்க, பனி உறைஞ்சி இப்படி இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுங்க. அப்படியே பனி கட்டி கரைஞ்சி இந்த இடத்துல கான் வழியாக தண்ணி போய் கொண்டே இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவம் இந்த இடத்துல கிடைச்சிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும் இது ஃபுல்லாகவே பனி. பொதுவாக இந்த தலைக்கு மேலே இருக்குது. இது பாதையிட உயரம், பாதையிலேருந்து எவ்வளோ பனி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் மக்கள் வாழுகின்ற அப்படியே பிரதேசம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே snow கொட்டி அப்படியே மூடி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். இந்த இடத்துல பாருங்கள், அந்த வீட்டில் இருக்கிறவர் அப்படியே snow கரையேற்றுறாரு. இந்த பாதையை பாருங்க, பாதையில ரெண்டு சைட்லேயுமே அப்படியே snow கொட்டி இருக்குது.
பார்க்கிங்கில் போட்ட இந்த கார்கள் அப்படியே snow ஃபுல்லாக உறைஞ்சி அப்படியே இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் பார்க்க முடியும். இந்த இடத்துல பாருங்கள், இதுவும் ஒரு காரு தான். இந்த காரு எப்போ போட்டாங்களோ தெரியல, ஃபுல்லாக அப்படியே snow அப்படியே மூடி ஃபுல்லாகவே ஸ்னோவாகவே இருக்குது. இங்கே பாருங்கள்.